சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். விரவினாலும் விலாயிடை ஒளி தொண்டர் வந்து வியந்து பண் செய்ய குரவம் ஆறும் நீழல் பொழில் மல்கு கோட்டாற்றில் அரவம் நீள் சடையானை உள்கி நின்று ஆதரித்து முன் அன்பு செய்து அடிபரவும் ஆறு வல்லார் பழிபற்று அறுப்பாரே. திருவாசகம். பார்ப்பதம் அண்டம் அனைத்தும் ஆய் முளைத்து பரந்தது ஓர் படர் ஒளி பரப்பே நீர் உரு நீயே நினைவதேல் அரிய நின்மலாம் நின் அருள் வெல்ல சீர் உரு சிந்தை எழுந்தது ஓர் தேனே திருப்பெருந்துறையுறை சிவனே. ஆர் உறவு எனக்கிங்கு ஆரையல் உள்ளார் ஆனந்தம் நாக்கும் என் ஜோதி. திருவிசைப்பா. முத்தியாளர் நான்மறையர் மூவாயிரவர் நின்னோடு ஒத்தேவாழும் தன்மையாளர் ஓதிய நான் மறையை தெத்தே என்று வண்டு பாடும் தென்தில்லை அம்பலத்துள் அத்தா உந்தன் ஆடல் காண அனைவதும் என்று கொலோ. திருப்பல்லாண்டு. எந்தை எந்தாய் சுற்றம் முற்றும் எமக்கு அமுதாம் எம்பிரான் என்றென்று சிந்தை செய்யும் சிவன் சீரடியார் அடிநாய் செப்புரை அந்தமில் அந்த சேந்தன் எனை புகுந்து ஆண்டு கொண்டு ஆருயிர் மேல் பந்தம் பிரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். சென்று அணைந்து மதுரையினில் திருந்திய நூல் சங்கத்துள் அன்று இருந்து தமிழ் ஆராய்ந்து அருளிய அங்கணர் கோயில் மூன்றினே வினை வளம் கொண்டு முன் இறைஞ்சி உள்புக்கு வன் தனிமால் விடையவரை வணங்கி மகிழ்வோடும் நினைத்தார். பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட் பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியம் ஆகும். சிவ சிவ. திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமுறைகளை பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறேன். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.